கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் thangapandi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், தமிழ்நாடே தற்போது ஒரு எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய ஆளுநர் மு.க. ஸ்டாலின் விவகாரத்தை நேற்று முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் நேரில் சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்பில் பல்வேறு ரகசியங்கள் பேசப்பட்டதாக கூறுறாங்க. உண்மையிலேயே அந்த சந்திப்பில் என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, இது திருத்திக் கொள்ளுங்கள். இது ஆளுநர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு அல்ல, அல்லது விவகாரம் அல்ல அப்படி சொல்லலாம். அவங்களுடைய விவகாரம் இல்லை. இது மோடி அமித்ஷாவுக்கும் ஸ்டாலினுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான விவகாரம். ஆளுநர் என்பவர் ஒரு கருவி, சரிங்களா? இந்த 21 மசோதாக்களை அவர் ஏன் இழுத்தடித்தார், ஏன் விளக்கம் கேட்டார், அது ஏன் கையெழுத்து போடல, ஏன் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல அப்படின்ற எல்லா கேள்விக்கும் மோடி அமித்ஷாவும் தான் காரணம். அவங்க இதை முடிவு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை வஞ்சிப்பது என்பது பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம், சரிங்களா? அப்போ அவர்கள் திட்டமிட்டு இவரை ஒரு கைக்கருவியாக பயன்படுத்தினார். இப்போ இதை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஆளுநரை பிடிச்சி ஒரு கொட்டு வச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாத அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. ஒரு மாநில அரசு தான் அதிகாரம் கொண்டது, ஆளுநர் என்பவர் ரப்பர் ஸ்டாம்பு தான். ஒரு தடவை விளக்கம் கேட்டு திருப்பி அனுப்பலாம். திரும்ப அந்த மசோதாவை, அந்த சட்ட மசோதாவை சட்டசபை திரும்ப உங்கள்கிட்ட அனுப்பிச்சுன்னா கையெழுத்து போடுறத தவிர வேறு பேச்செல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் யார் முதல்ல? நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரே கிடையாது, சரிங்களா? அரசு நீங்கள் ஒரு நியமிக்கப்பட்ட நியமன பதவி தான் உங்கள் பதவி. ஜனநாயகத்தில் நியமன பதவிக்கு மரியாதை கிடையாது. அது கௌரவ பதவிகள் தான். நீங்கள் என்ன பண்ண முடியாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை மக்கள் பிரதிநிதிகளுடைய சட்ட மசோதாக்களை இப்படி இந்த மாதிரி இழுத்தடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி உதாசீனப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு உரிமையே கிடையாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சிருச்சு. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, கட கட கடன்னு ஒரு 12 மசோதாக்களை கையெழுத்திட்டு அனுப்புகிறார். அதுக்கு பிறகு நெருக்கி 20 மசோதாக்களை முடிச்சிட்டார். இப்போ ஒரே ஒரு மசோதா சிறை கைதிகளை வெளியிடுறது, அந்த கோப்புகளில் தான் கொஞ்சம் இழுத்தடிக்கிறான்னு நம்ம கேள்விப்படுறோம், சரிங்களா? ஸ்டாலின் அவரை பார்க்க போகிறது அப்படின்றத பொறுத்தளவு என்ன அப்படின்னா, ரெண்டு காரணம் நம்ம கேள்விப்படுறோம். ஒன்று, உச்சநீதிமன்றம் முதல்வர் வந்துட்டு அவரை ஆளுநர் முதல்வரை அழைத்து பேச வேண்டும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே ஒரு அறிவுறுத்தல் பண்ணியிருந்தது. அதன் அடிப்படையாக ஆளுநர் முதல்வரை அழைச்சிருக்கலாம், ஒன்று. அடுத்து வரக்கூடிய சட்டசபை கூட்டத்தில் ஒரு சில மாநிலங்களில் மாநில ஆளுநரை அழைக்காமலே சட்டமன்ற கூட்டம் நடந்துருச்சு. சரிங்களா? பெங்காலில் நடந்துருச்சு, தெலுங்கானாவில் நடந்துருச்சு, கேரளாவில் அப்படி நடக்கிற இடத்துக்கெல்லாம் போச்சு. அப்படியான ஒரு சூழ்நிலையை தவிர்க்கலாம் அப்படின்றதுக்கு தான் உச்சநீதிமன்றம் அறிவுரை கொடுக்குது. அதாவதுங்க, ஒரு தேசத்தில் உயர்ந்த பதவிகள்லையும் உயர்ந்த அதிகாரத்துலையும் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஒரு நன்னடத்தையை காட்டணும். அதுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, மேன்மக்கள் மேன்மக்களாக நடந்து கொள்ளுங்கள், மக்கள் முன்னால் இப்படி சின்ன பிள்ளைத்தனமான சண்டைகளை விடணும்னு சொல்லி ஆளுநருக்கு தலையில் கொட்டி அறிவுரை சொல்லியிருக்கு. அப்போ முதல்வரை நீங்கள் அழைச்சி பேசுங்க அப்படின்ட்டு அதன் அடிப்படையில் முதல்வருக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறார். அதன் அடிப்படையில் ஸ்டாலின் சந்திக்க போயிருக்கிறார். சரிங்களா? மற்றபடி ஆளுநர் திருந்துவாரா அப்படின்றத பொறுத்தளவு என்னென்னா, அவர் யாருடைய கைக்கருவியாக இருக்கிறான்ற பொறுத்து நம்மளே தெளிவாக புரிஞ்சுக்கிறலாம். ஆளுநர் திருந்திட்டார், மனம் வருந்திட்டார், உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவரை திருந்திருச்சு, இதெல்லாம் கிடையாது. அவங்க முடிவு பண்ணுறாங்க. யார்? அமித்ஷாவும் மோடியும் முடிவு பண்ணுறாங்க, RSS தலைமையகம் முடிவு பண்ணுது. அப்படித்தான் இதனுடைய ப்ராசஸை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இவர்களுக்கு சட்டத்தின் மீது மரியாதை கிடையாதுன்றது இது காட்டுது.
இல்லை, ஒரு மசோதாக்களை பற்றி சொல்கிறீங்க. உண்மையிலே வந்து இனிமேல் வந்து ஆளுநர் வந்து அந்த மசோதாக்கள் கையெழுத்து போடுவாங்களா?
இல்லை, போட்டு தான் ஆகணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. நான் போட மாட்டேன், நான் விளக்கம் கேட்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பேரை மாற்றி கொடுத்துருக்கலாம். ஒரு இப்போ கோப்பு அனுப்புகிறீங்க, இந்த பக்கத்தில் பேர் வரலாம், அதில் இனிஷியல் மாறி இருக்கலாம், அல்லது ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ் வந்துடலாம். சரிங்களா? அல்லது கண்டென்ட்டில் கூட ஏதாவது பொதுவில் பெரிய கோபம் இருக்குது, பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு கவர்னர் என்பவர் ஒரு விளக்கம் கேட்கலாம். ஐயா, அது பொதுமக்கள் ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது, நீங்கள் எதுவும் பரிசீலிக்கிற மாதிரி ஐடியா இருக்கான்னு கேட்கலாம். அப்படி இல்லையா, இந்த இது பேரே தவறாக இருக்குது, டெக்னிக்கலான இஷ்யூஸ் இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். இதுதான் சுமூகமான நடத்தை. சரிங்களா? இது அல்லாது நீங்கள் வேறு எதுலேயும் தலையிடுறதுக்கு ஒரு உரிமை இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன காரணம் சொல்லி விளக்கம் கேட்குறீங்களோ, ரெண்டாவது தடவை அந்த கோப்பு திருத்தப்பட்டோ திருத்தாமலோ கூடுதலான விஷயங்கள் சேர்த்தோ வருதுன்னா ரெண்டாவது தடவை வந்துட்டால் கண்ணை மூடிட்டு கையெழுத்தப்படணும். இதுதான் அந்த நியமன பதவிக்கு இருக்கிற பணி. சரிங்களா? இது எதன் அடிப்படையில் அப்படின்னா, அவர் ஒன்றிய அரசுக்கு இன்டிமேட் பண்ணுவார் எல்லா விஷயங்களையும். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு நெருக்கமான புரிதல் வருவதற்கும், அவங்களுடைய நடத்தை இவங்களுக்கு புரிகிறதுக்கும், இவங்களுடைய நடத்தை அவங்களுக்கு புரிகிறதுக்கும் தான் சில செட்டப்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போ கவர்னர் வேலை என்னென்னா, ஒன்றிய அரசுக்கு எல்லாத்தையும் தகவல் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பார், ஃபேக்ஸ் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பார்.
தமிழ்நாட்டு அரசனுடைய நடத்தைகளை அப்சர்வ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இது எதுக்கு அப்படின்னா, மாநில அரசுகளோடு நல்ல புரிதல் வளரணும், ஒன்றிய அரசும் மாநில அரசை புரிஞ்சுக்கிறணுன்றதுக்காக. மாநில அரசை உளவு பார்க்குவதற்கு கிடையாது, மாநில அரசுக்கு கருங்காலி வேலை பார்க்குறது கிடையாது, மாநில அரசுக்கு துரோகம் செய்கிறது கிடையாது. சரிங்களா? அப்போ இதை ஆளுநர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அவர் இன்னும் அவருடைய கைக்கருவியாகத்தான் செயல்படுவார்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் உச்சநீதிமன்றத்திற்கு நாம் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவிக்கும் முகமாக உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பு சொல்லி ஒரு தலையில் கொட்டுனதன் பிறகு இப்போ இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணியிருக்கிறாரு. இதை நம்ம வரவேற்போம். வர்ற சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு இவருடைய போக்குகளை மாற்றிக்கிட்டு ஒழுங்காக கூட்டத்தை வந்து கலந்துக்கிட்டாருன்னா அதை நம்ம வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். மான சூழலுக்கு கவர்னர் உதவணுன்றது அந்த சந்திப்பினுடைய நோக்கமாக இருக்கும்.
இல்லை, இப்போ
முதல்வர் ஸ்டாலின் கூட இந்த வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கு இல்லையா, அது சுமூகமாக நடத்தப்படணுன்றதுக்கான ஒரு அழைப்பாக தான் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஆபாசமாக இருக்கும். கவர்னரை கூப்பிட முடியாது போயான்னு சொல்லிட்டு கூட்டத்தை நடத்தினா இது அரசியலில் ரொம்ப தவறான முன்னுதாரணமாக இருக்கும். அதுக்கான ஒரு மாற்றமான நடத்தையாக ஒன்றை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவது நல்ல விஷயந்தான்.
தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய ஆளுநர்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசு வந்து வஞ்சிக்கிறதா பல்வேறு நபர்கள் கூறிக்கிட்டு வராங்க. ஏன் தமிழ்நாடு அப்படி வஞ்சிக்கிறாங்க?
இல்லை, உங்களுக்கு அரசியலாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இவர்கள் போட்டிக்காரர்களாக கருதுகிறாங்க. போட்டியாக கருதுனா கூட அரசியலில் நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று உதவுறதில் போட்டி இருக்கணும். மக்களுக்கு உன்னை விட பாரு நான் செஞ்சுருக்கேன் அப்படின்ற போட்டி இருக்கணும். ஆனால் இது ஒரு முன்னால் காங்கிரஸ்கிட்ட கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அவங்க அங்கேருந்து ராஜீவ்காந்தி அதை செஞ்சார். ராஜீவ்காந்தி இந்த கிராமப்புற பஞ்சாயத்துகளுக்கு அதிகாரம் அளித்து ஒரு சட்டத்தை போட்டு விட்டார், பஞ்சாயத்து ராஜ் சட்டம்னு. அந்த சட்டம் எந்த அளவுக்கு இதாக இருந்தது அப்படின்னா, ஏறக்குறைய ஒரு நிதி உள்பட பல்வேறு விஷயங்களை ஓரளவு ஒரு எம்எல்ஏவுக்கும் ஒரு சட்டமன்றத்திற்கும் இருக்கக்கூடியதில் ஒரு குறைந்த ஒரு சில அதிகார கூறுகள் இருக்கிற மாதிரியெல்லாம் சட்டத்தை போட்டு விட்டாங்க. அது ஒரு பெரிய தாக்கம் இந்தியா முழுக்க இருந்தது. இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான சட்டம், அதிகார பரவலாக்கல் என்பதை நோக்கமாக கொண்டது. அதே மாதிரி நீங்கள் காங்கிரஸ் பீரியடில் பார்த்தீங்கன்னா தகவல் அறிவு உரிமை சட்டம் மிக முக்கியமானது. இப்போ அதை குற்றுயிராக ஆக்கிட்டாங்க பாஜகக்காரங்க. அது ஒன்றுமே செயல்படுறதில்ல, எந்த அதிகாரி எவனும் ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல, பயப்படுறது கிடையாது, தகவல் சொல்கிறது கிடையாது, மேல்முறையீட்டுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அதே மாதிரி ஊரக வேலை திட்டம் அவங்க பீரியடில் கொண்டு வந்தது. சரிங்களா? இப்படியெல்லாம் ஒன்றிய அரசும் தேசிய அரசுகளும் போட்டி போடணும், மாநில அரசுகளும் போட்டி போடணும்.
அது நல்ல விதமாக இருக்கணும். நான் உன்னோட நான் மக்களுக்கு உதவுறேன், நான் உன்னோட மக்களுக்கு உதவுறேன். ஆனால் இந்த வெள்ள பேரிடரில் பாருங்கள், நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வெள்ள பேரிடர்னே சொல்ல முடியாது. அப்படி சொல்கிற பழக்கமே நாங்கள் எங்கள் பீரியட்லேயே இல்லை. நாங்கள் எந்த மாநிலத்திலையுமே பேரிடர்னு எதையுமே சொல்லலை. இப்படி திமிர் பேசிக்கிட்டு, வியாக்கியானம் பேசிக்கிட்டு, வக்கீரம் பேசிக்கிட்டு, அதே நேரத்தில் நீ உன் மாநிலத்துக்கு வேலை பார்த்தா அதுக்கு முட்டுக்கட்டை போடுவேன், அதை கீழ்த்தரமாக பேசுவேன், அதை மோசமாக கமெண்ட் பண்ணுவேன். உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஸ்டாலின் சென்னை வெள்ளத்திற்கு 6000 அறிவிச்சிருக்கிறாரு. அவர் அறிவிச்சிருக்கிறாருன்னா அது அவர் இஷ்டம், அவர் இது அறிவிச்சிருக்கிறாரு. ஆனால் அறிவித்த காசை அவர் ஏன் அக்கௌண்ட்டில் போடக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஏற்கனவே அக்கௌண்ட்டில் போட்டால் என்ன நடந்துச்சு? பெண்களுக்கான பணத்தையே அக்கௌண்ட்டில் போடும்போது நீங்கள் அக்கௌண்ட்டில் 1000 ரூபா இல்லாத இதை பூரா அந்த 1000 ரூபாய் பூரா களவாண்டுறீங்க. என்ன காரணம்னு சொல்கிறீங்க? அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு சொல்லி. நான்லாம் ஒரு சின்ன தொழில் நடத்துகிறேன், என்னாலேயே பல நேரங்களில் என் அக்கௌண்ட்லேயே 100 ரூபா 150 ரூபா நிலைமைக்கெலாம் ஆயிடுது. அப்போ கிராமப்புறத்தில் கஷ்டப்படுற மக்கள் அவங்க அந்த 1000 ரூபாயோட பராமரிக்கணுன்றதெல்லாம் கொடிய தண்டனை, சரிங்களா? அப்போ அவங்க அக்கௌண்ட்டில் விழுகிற பணத்தை பூரா பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய களவாடக்கூடிய நயவஞ்சகமான வார்த்தையை நீங்கள் எங்கே சொல்கிறீங்க? இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை களவாண்டுறதுக்கு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த களவாண்டுறீங்க அப்படின்றதுனால தான் நாங்கள் கையில் கொடுக்குறோன்னு ரொம்ப இதுக்கு மேலே காரி துப்ப முடியாது, அந்த அளவுக்கு இது போகுது. அப்போ என்னென்னா அந்த ஆரோக்கிய அரசியல் போட்டி கூட இங்கே இல்லை. வக்கிரமான கீழ்த்தரமான நீயும் செய்யாத நானும் செய்ய விட மாட்டேன், அப்படி நீ செஞ்சேன்னா அதை கீழ்த்தரமாக பேசுவேன், ஈனத்தனமாக பேசுவேன். இப்படி ஒரு ஆள் தான், இப்படி ஒரு கும்பல் தான் இன்றைக்கி ஒன்றியத்தை ஆண்டுக்கிட்டு இருக்கு. அது ஏற்கனவே ரயிலை வித்துருச்சு, கப்பலை வித்துருச்சு, விமானத்தை வித்துருச்சு, விற்காத துறை இல்லை, சரியா? நாட்டை வித்துருச்சு, 4000 ஏக்கரு நிலத்தை சீனா கிட்ட கொடுத்துருச்சு, எல்லாமே ஏறக்குறைய ஒழிச்சாச்சு. தேச துரோகம்னு ஒரு நாட்டுக்கு நீங்கள் எதெல்லாம் செய்ய முடியுமோ 100 வருஷத்தில் செய்ய முடியறத 10 வருஷத்தில் செஞ்சுருக்காங்க. ஒரு தேசத்துக்கு, ஒரு நாட்டுக்கு 100 வருஷத்தில் நீங்கள் தேச துரோகம்னு சொல்லி ஒரு அரசு தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டா, 100 வருஷம் வச்சுக்கிற ஆப்புகளை தனக்குத்தானே ஆப்பு இல்லை, இந்திய ஒன்றிய மக்களுக்கு வச்ச ஆப்பு 100 வருஷம் செய்யக்கூடியதை இவர்கள் 10 ஆண்டுகளில் செஞ்சுருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இது தீரக்கூடிய பிரச்சனை இல்லை. கவர்னரை திரும்ப இதை செய்ய சொல்லுவாங்க. இது சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அவர் ஸ்டாலின் வேணால் பெருந்தன்மையாக ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளலாம், அல்ல உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலை கடைபிடித்து அவர் நடக்க முயற்சிக்கலாம். ஆனால் திருந்தாது, மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்றது தான் சங்கிகளினுடைய பிறப்பு. சங்கிகள்னால் பார்ப்பனிய கும்பல், அவ்வளோ வெறி பிடிச்ச இனவெறி கும்பல். அது இப்படி தான் நடந்துக்கிறோம். அது தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் வஞ்சிப்பதை தொடர்ந்து செய்யுன்றதை நம்ம உணர்ந்து தான் ஆகணும். பார்க்கத்தான் போகிறோம், பார்க்குறதுக்கு நம்ம காத்திருக்கோம்.
இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களில், இப்போ குறிப்பாக ஆளுநர் விஷயங்களில் முதல்வரினுடைய சட்ட போராட்டம்லாம் எப்படி சார் இருக்குது?
இல்லை, அவர் ரொம்ப நிதானமாக பக்குவமாக நடந்துக்கிறார். அதான் எல்லாருமே, எல்லா பத்திரிகையாளர்களுமே சொல்லக்கூடிய விஷயம். ஸ்டாலின் வந்துட்டு அவரால் ஒரு பக்குவமாக இந்த அரசை எடுத்து கொண்டு போயிட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் போதுமான முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறார் எல்லா அணுகுமுறையிலையும். கவர்னர் நடந்துக்கிட்ட முறையெல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் என்ன புரோட்டோக்காலோ அதுபடி நடக்கிறார். அப்படி தான் ஒரு அரசு தலைவன் இருக்கணும். ஒரு அரசு தலைவன் என்பவர் என்ன அப்படின்னா அனைத்து மக்களுக்குமானவர். அப்போ அவர் போய் வந்துட்டு சூது, வஞ்சகம், தான தர்ம, இந்த தான தண்ட பேதம், இவர்களுடைய நயவஞ்சக செங்கோல், இந்த வேலையை பார்க்கக்கூடாது. அவர் அரசு தலைமையாக வந்துட்டோமா எல்லா மக்களுக்கும் என்ன செய்ய போகிறோம், அந்த பொது கடமையை உயர்ந்த லட்சியத்தில் வைக்கணும். எங்கே வைக்கணும்? கட்சிக்கு மேலே வைக்கணும். தன்னுடைய கட்சியின் நலனை விட, தன்னுடைய சொந்த மானாபிமானத்தை விட அரசின் நலனை முதன்மையில் வைக்கணும். அந்த அரசின் நலனை முதன்மையில் வைக்கும்போது அரசின் கொள்கைகள் முதன்மையாக அதுக்கு வழிகாட்டணும். அப்போ கொள்கையின் அடிப்படையில், லட்சியத்தின் அடிப்படையில் அனைத்து மக்களுக்குமான அரசினுடைய நிர்வாக நடைமுறையை நிறுவுற மாதிரி உங்களுடைய நடத்தை இருக்கணும். இதுவரைக்கும் ஒரு மு.க. ஸ்டாலினை பொறுத்தளவு, முதல்வரை பொறுத்தளவு பல்வேறு விதங்களில் அவர் இந்த விஷயங்களில் முதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார்ன்றது இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லை, எல்லா அப்சர்வர்ஸுடைய கருத்து. இந்தியா முழுக்க வேறு மாதிரி எதிர்பார்த்தாங்க, அவர் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கிறார். இப்போ ஆளுநர் ரவியை பொறுத்தளவு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு, சரிங்களா? இது முதல்வரே அவர், நீங்கள் அழைப்பு கொடுத்துருக்கீங்க, முதல்வர் வர்றாரு, நீங்கள் சால்வை பொறுத்துறீங்க, அவர் சால்வை பொறுத்துறாரு. இது வெற்று சடங்காக முடியக்கூடாது. ஆளுநர் ரவி அவர் வந்துட்டு தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்னென்னா, ஆளுநர் ரவி ஒரு கைக்கருவி, எஜமானர்கள் அங்கே இருக்கிறான். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணா அப்படின்னு பாட்டு வருது இல்லையா, அந்த கதை தான் யார் நம்ம இவர் இது. அப்போ அங்கே இருக்கிறவன் ஆட்டு விற்கிறான், இவர் ஆடுறாரு. அதனால் கைக்கருவியை நீங்கள் கணிக்க முடியாது, அறிவுரை சொல்ல முடியாது, திருத்த முடியாது, தீண்டவும் முடியாது. வேஸ்ட்டு, வெட்டி வேலை அப்படின்றது தான். நடக்கிறத எதிர்கொள்வோம். இது வரைக்கும் எப்படி எதிர்கொண்டோமோ ஆளுநரை அதுபோல் எதிர்கொள்வோம், ஆளுமையாக எதிர்கொள்வோம் அப்படின்றது சரியாக இருக்கும்.
நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.